அபி அபி, நேத்து ப்ராஜெக்ட் ஒர்க் செஞ்சியல, அதை எடுத்துட்டு வந்துட்டியா மிஸ் கிட்ட காட்டுறதுக்கு?
ஆமா இருக்கானே, நான் ப்ராஜெக்ட் ஒர்க் கஷ்டப்பட்டு செஞ்சேன் இல்லையா, அதை எடுத்துட்டு வந்திருக்கேன். மிஸ் கிட்ட காட்டலாம். எனக்கு டென்னுக்கு எவ்வளோ போடுறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸ்ல பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க பாத்தியா?
ஏய் ஆமா அபி, நானும் பார்த்தேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்னும் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி திரும்ப திரும்ப சொல்றதுக்கு.
ஏய் கொஞ்சம் சும்மா தான் இரடி, டெய்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டே இருக்கா. சரி ஓகே, இங்க பாத்தியா, நான் என்னோட ப்ராஜெக்ட் ஒர்க் எடுத்துட்டு வந்துட்டேன். இதை நான் இன்னைக்கு மிஸ் கிட்ட காட்ட போறேன். எனக்கு பத்துக்கு எத்தனை மார்க் போடுறாங்கன்னு தெரியல. தர்ஷன், நீ எடுத்துட்டு வந்தியாடா?
ஆ அபி, நானும் என்னோட ப்ராஜெக்ட் ஒர்க் எடுத்துட்டு வந்துருக்கிறேன் அபி. இதோ இங்க பாரேன்.
டேய் தர்ஷன், எட்ரா அவன் ப்ராஜெக்ட் இருக்கு. அவன் ப்ராஜெக்ட் ஒர்க் வச்சு என்னை அப்படியே மூடியேட்டான். இங்க பாரு, பேப்பர் வச்சு அப்படியே என்ன மூடிட்டேன், என் மூஞ்சியே தெரியல.
சரி சரி சரி, அவன் கீழே எடுத்து வச்சிட்டேன், போதுமா? சரி ஓகே, மிஸ் வரட்டும், காமிக்கலாம் அபி.
ஆ சரிடா தர்ஷன், மிஸ் வந்துட்டாங்க. Good morning miss.
Good morning miss.
Very good morning students. பசங்களா, என்ன உங்க கிளாஸ்ல ஒரே சத்தமா இருக்குது? இங்க பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், செவன்த் ஏல இருந்து அதிகமா சத்தம் வருதுன்னு சொல்லிட்டுன்னு இந்த மாதிரி ஒரு பெரிய போட்டோ ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை உங்க கிளாஸ்ல அட்டாச் பண்ண சொல்லி. இது என்ன பா இது என்னன்னு பாத்தீங்களா மிஸ்? இது சின்சான் மிஸ். ஆமா ஆமா, சின்சானோட ஃபேமஸ் டைலாக் அமைதி அமைதி அமைதியோ அமைதின்னு இருக்கு. இது எதுக்குன்னா செவன்த் ஏ எப்ப பாரு ஒரே கச்சமுச்சா கச்சமுச்சான்னு சத்தம் போட்டுட்டே இருக்கிறீங்க. அதனாலதான் இதை உங்க கிளாஸ் ரூம்ல ஒட்ட சொல்லியிருக்காங்க ஹெச்எம் மிஸ். சரியா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு வந்து ஒட்டியாச்சு. இனிமே இதை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க அமைதியா இருக்கிறீங்களான்னு பார்க்கலாம்.
ஏய் தர்ஷினி, அங்க பாரு, சின்சானே செம்ம டைலாக் அது. இப்போ நான் சின்சான் மாதிரியே பேசி காட்டட்டுமா? அமைதி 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 அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி. எப்படி சின்சான் மாதிரி பேசணும்னா?
ஏய் அர்க்காடி, சின்சான் மாதிரியே பேசுறடி.
எப்படி செம்ம ஜாலியா இருந்துச்சுல?
ஏய் அங்க என்ன சத்தம்? அமைதியா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த போட்டோ ஃப்ரேம் கொண்டு வந்து இங்க மாட்டினா திரும்பவும் கத்திட்டு இருக்கிறீங்களா எல்லாரும்? உங்களை எல்லாம் எப்படிதான் அமைதியாக்குறதுன்னு எனக்கு தெரியல. பசங்களா, இன்னைக்கு உங்க மேல கோவப்படக்கூடாது, சிரிச்சு மூடா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்மைலி பேட்ச் வேற குத்திட்டு வந்திருக்கிறேன். என்னை கோவப்படுத்தாதீங்க சொல்லிட்டேன். Sorry miss. சரி ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா டங் ட்விஸ்டர் கேம் தான் விளையாட போறோம். சரியா பசங்களா? டங் ட்விஸ்டர்னா என்னன்னு தெரியுமா உங்களை யாருக்காச்சும்? யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க பார்க்கலாம். டங் ட்விஸ்டர்னா என்ன? உங்களுக்கு தெரிஞ்ச டங் ட்விஸ்டரையும் நீங்க சொல்லலாம். மிஸ் மிஸ் எனக்கு தெரியும் மிஸ், நான் சொல்றேன் மிஸ், நான் சொல்றேன் மிஸ். மிஸ் டங் ட்விஸ்டர்னா கொஞ்சம் நம்ம அது பேசுறதுக்கு அந்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரே மாதிரி சேம் சவுண்ட்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குங்க மிஸ். அது கண்டினியூஸாக சொல்லும்போது நாக்கு நல்லா ரோல் ஆகும் மிஸ், செம காமெடியாக இருக்குங்க மிஸ். அபி சொல்றது கரெக்டு தான். சரி ஓகே, உங்களை யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்ச டங் ட்விஸ்டர் சொல்லுங்க பார்க்கலாம். ஏ அர்க்கானி, நீ தானே இப்போ வாய் பேசிட்டு இருந்த, நீ சொல்லு பார்க்கலாம்.
மிஸ் நான் சொல்றேன் மிஸ், நான் சொல்றேன் மிஸ். ஆனா எனக்கு தமிழ்ல தான் மிஸ் தெரியும், இங்கிலீஷ்ல தெரியாது மிஸ். தமிழ்லே சொல்றேன் மிஸ். இது பச்சை கலர் சட்டை, எங்க தாத்தா தச்ச சட்டை. இது பச்சை கலர் சட்டை, எங்க தாத்தா தச்ச சட்டை. இது பச்சை கலர் சட்டை, எங்க தாத்தா தச்ச சட்டை. இது பச்சை கலர் சட்டை, எங்க தாத்தா தச்ச சட்டை.
ஏய் செம சூப்பரா சொல்லிட்டே இருக்கா நீ, வேற யாராவது சொல்ல முடியுமா?
மிஸ் மிஸ் நான் சொல்றேன் மிஸ்.
ஆ, பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற வைத்தியத்திற்கே பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னா வைத்தியத்துக்கு யார் பைத்தியம் பாப்பா? ஐயோ சாரி மிஸ், தப்பா சொல்லிட்டேன் மிஸ். பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற வைத்தியருக்கே பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னா பைத்தியத்துக்கு யார் வைத்தியம் பாப்பா? இப்போ கரெக்டாக சொல்லிட்டேன் மிஸ். இதாங்க மிஸ்.
ஷோ தர்ஷன், நீ சொன்னது கேட்டு எனக்கே பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு. சரி சரி, நீங்க சொன்னதெல்லாம் தமிழ்ல இருக்கக்கூடிய டங் ட்விஸ்டர்ஸ். இன்னைக்கு நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல டங் ட்விஸ்டர்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் லைப்ரரியில இந்த மாதிரி ஒரு டங் ட்விஸ்டர் புக் இருந்தது, சரியா? அதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு ஒரு கேம் மாதிரி ப்ளே பண்ண போறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி மணல் கடிகாரம் எடுத்துக்கலாம். பசங்களா, நீங்க எல்லாரும் மணல் கடிகாரம் பார்த்துருக்கீங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, இதான் மணல் கடிகாரம். அந்த காலத்துலலாம் வந்து டைம் மேனேஜ் பண்றதுக்கு இந்த மாதிரி மணல் கடிகாரம் வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க, சரியா? ஏதாவது ஒரு காரியம் முடிக்கணும் அப்படின்னா இந்த மணல் கடிகாரத்தை இந்த மாதிரி திருப்பி வச்சிருவாங்க. மேலே இருக்கிற மண்ணெல்லாம் கீழே வரதுக்குள்ள அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு அர்த்தம், சரியா? இப்போ இந்த மணல் கடிகாரத்தை வச்சு தான் நம்ம கேம் விளையாட போறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டங் ட்விஸ்டர் புக் லைப்ரரியிலேருந்து நான் ஆல்ரெடி எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு டீமு, ரைட் சைடு ஒரு டீமாக நம்ம பிரிக்க போகிறோம். நம்ம மணல் கடிகாரத்தை இந்த மாதிரி வச்சிருவோம். உங்களுக்கு நான் டங் ட்விஸ்டர் புக்கு கொடுத்துருவேன். இந்த மணல் கடிகாரத்தில் இருக்கிற மண்ணெல்லாம் கீழே வர்றதுக்குள்ள உங்க ச- அதாவது லெஃப்ட் சைடில் இருக்கிறவங்க எல்லாரும் அந்த புக்கில் இருக்கிற டங் ட்விஸ்டர்ஸ்ல ஒரு சென்டென்ஸ் செலக்ட் பண்ணி த்ரீ த்ரீ டைம்ஸ் சொல்லணும். உங்களுக்கு சொன்னது புரிஞ்சதா பசங்களா? இங்க பாருங்க, இந்த மாதிரி புக்கு நான் உங்களுக்கு ஒன்று கொடுத்துருவேன். இதுல நிறைய டங் ட்விஸ்டர்ஸ் இருக்கு. இதுல ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி த்ரீ டைம்ஸ் சொல்லணும் எல்லாருமே, சரி சரியா? ஏதாவது அபி மட்டும் கிடையாது, எல்லாருமே அபி த்ரீ டைம்ஸ் சொல்லணும் ஏதாவது ஒரு டங் ட்விஸ்டர் செலக்ட் பண்ணி. அதே மாதிரி பிங்கி த்ரீ டைம்ஸ் சொல்லணும். அந்த மாதிரி இல்லை, இந்த சைடு இருக்கிற எல்லா பசங்களும் த்ரீ டைம்ஸ் சொல்லணும். இந்த மணல் முடியறதுக்குள்ள நீங்க சொல்லணும். மிஸ், எனக்கு நல்லா புரிஞ்சது மிஸ். எங்க சைடுல இருக்கிற எல்லாருமே ஒரு ஒரு டங் ட்விஸ்டர் செலக்ட் பண்ணி த்ரீ த்ரீ டைம்ஸ் சொல்லணும் மிஸ். வெரி குட் அபி, அதை தான் நான் சொல்ல வந்தேன். ஓகே பசங்களா, இப்போ நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? மிஸ் மிஸ் நேற்று நீங்க ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்தீங்களா மிஸ்? நானும் தர்ஷனும் முடிச்சுட்டு வந்துட்டோம் மிஸ். அதை உங்ககிட்ட காட்டலாமாங்க மிஸ்? சரி கொடுங்க பார்க்குறேன். என்ன பண்ணிருக்கீங்க? எங்க ப்ராஜெக்ட் ஒர்க் எடுத்துட்டு வந்து கொடுங்க பார்க்கலாம். மிஸ் இந்தாங்க மிஸ் ப்ராஜெக்ட் ஒர்க்கு. மிஸ், இது தர்ஷனோடதுங்க மிஸ். அடடா பசங்களா, ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்களே. ஒரு பெரிய ஃபாரஸ்ட்ல நிறைய அனிமல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பார்க்கறதுக்கு. தர்ஷன், வெரி குட் தர்ஷன், உனக்கு டென் அவுட் ஆஃப் டென், ஓகேவா? Thank you ma'am. இது அபியோட தான், இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. வெரி குட் அபி, உனக்கும் ten out of ten. Ma'am thank you ma'am, thank you so much ma'am. Okay students, project work ரெண்டுமே ரொம்ப சூப்பரா இருந்தது. இப்போ நான் மணல் கடிகாரத்தை தலைகீழ திருப்பி வைக்கிறேன். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆக போகுது. அபி சைடு இருக்கிற பசங்க எல்லாரும் இந்த புக்கில் இருக்கக்கூடிய டங் ட்விஸ்டரை த்ரீ த்ரீ டைம்ஸ் ரீட் பண்ணணும். ர- அபியோட டைம் ஸ்டார்ட்ஸ் now. சீக்கிரம் ரீட் பண்ணுங்க எல்லாரும். ஓ my God அபி, நீ ஸ்டார்ட் பண்ண சீக்கிரம். நம்ம டைம்க்கு மேம் சீக்கிரம் பாரு, மணல் கடிகாரத்தை திருப்பி வச்சுட்டாங்க. டைம் எல்லாம் போயிட்டே இருக்கு அபி, சீக்கிரமா நீ ரீட் பண்ணு. அப்புறம் தான் நான் ரீட் பண்ண முடியும். அதுக்கடுத்து செகண்ட் மினிட்ஸ்ல கொடுக்கணும். ஆ சரி சரி பிங்கி. ஸோ எது எடுக்கிறதே தெரியல, எல்லாமே பெருசு பெருசாக இருக்கு. ஏதோ ஒன்று ரீட் பண்ணலாம் டக்குன்னு ஏதாவது சின்னதாக கிடைக்குதான்னு பார்க்குறேன். ஓகே, நான் இதுவே ரீட் பண்ணுறேன்.
Betty and Bob brought back blue balloons from the big bazaar. Betty and Bob brought back blue balloons from the bazaar. Betty and Bob brought back blue balloons from the bazaar. ஆ சொல்லிட்டேன் மேம். ஏய் பிங்கி, இந்தா நான் ரீட் பண்ணிட்டேன். இப்போ நீ தான் ரீட் பண்ணணும். ஓ my God, இப்போ நான் ரீட் பண்ணணுமா? எனக்கு ஏதாவது சின்ன சென்டென்ஸ் இருந்தா பரவாயில்ல. இது ரொம்ப சூப்பரா இருக்கு. A big black bear sat on a big black bug. A big black bear sat on a big black bug. A big black bear sat on a big black big.
ஐயோ, என்ன நீங்களா உளறிட்டு இருக்கிறீங்க? நான் என்ன ரீட் பண்ணது தெரியலையே. சரி சரி, நான் ஏதாவது படிக்கிறேன். ஐயோ, என்ன என்ன தெரியல. என்ன இது? அவிக்கு வந்தது தான் வருது. வேற எதனா எடுக்கலாம். இது என்னது? We surely shall see the sunshine soon. We surely shall see the sunshine soon. We surely shall see the sunshine soon. ஏய், சூப்பரா ரீட் பண்ணிட்டேன் நானே. ஏய் தர்ஷன், இந்தாண்டா, நீ ரீட் பண்ணு.
Shut up the shutters, sit in the shop. Shut up the shutters and sit in the shop. Shut up the shutters and sit in the shop. Shut up the shutters and sit in the shop. ஏய், நான் ரீட் பண்ணிட்டேன். சூப்பர் சூப்பர், செம ஜாலி. தர்ஷனா வந்தாங்க வந்தாங்க, சீக்கிரமா ரீட் பண்ணுங்க.
சீக்கிரம் கொடுங்க கொடுங்க, டைம் முடியுது. Six peeping chicks chirping cheerily, six peeping chicks chirping cheerily, six பீச்சி peeping பிச்சு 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 பிச்சு. ஐயோ, பிச்சு பிச்சு போடுறேனே, எதுவும் ரீட் பண்ணுறது இல்லை. எம்ஏ ஏய் இந்த அன்வரை நீ ரீட் பண்ண சீக்கிரம்.
குட்ரா Darshan. Nine new noisy nosy annoying neighbours. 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 Miss, நான் ரீட் பண்ணிட்டேன் மிஸ். தர்ஷன், நீ மட்டும் டூ டைம்ஸ் ரீட் பண்ண. பரவாயில்ல பரவாயில்ல, விடு மிஸ், கண்டுக்க மாட்டாங்க. ஏய், இதுவுமே நல்லா தான் இருக்குது எல்லாமே. என்ன எது ரீட் பண்ணுறதுனே தெரியலையே. அஹ், சரி ஓகே, நம்ம ரீட் பண்ணியாச்சு. ஏய் அபி, இந்த அபி. மிஸ், நாங்கள் ரீட் பண்ணிட்டோங்க மிஸ். லாஸ்ட் பெஞ்சில் சொதப்பிட்டீங்க. சரி ஓகே, பரவாயில்ல. இங்க பாருமா அபி, நீங்க இந்த சைடு சூப்பரா ரீட் பண்ணிட்டீங்க. அடுத்த சைடு பிரியா சைடு இருக்கிறவங்க தான் ரீட் பண்ணணும். சிக்ஸ் மெம்பர்ஸ் இருக்கிறீங்க. இப்போ அபியோட டீம் எப்படி பண்ணாங்களோ சேம் அதே மாதிரி நீங்களும் பண்ணணும். ஓகே, இன்னும் பார்த்தீங்கன்னா மணல் கடிகாரம் அப்படியே தான் இருக்குங்க. ஹாஃப் பாதி டைம் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் கூட பாதி டைம் இருக்கு. அப்பனா இந்த சைடு இருக்கிறவங்க ரீட் பண்றதுக்குள்ள இந்த முழு டைமும் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். பசங்களா, அதுக்குள்ள உங்களால ரீட் பண்ண முடியுமா? சேலஞ்ச் பண்ணலாமா உங்ககிட்ட? மேம் எஸ் மேம், நாங்களும் அபி டீம் பண்ண மாதிரி சீக்கிரமா ரீட் பண்ணிடுவோங்க மேம். ஃபர்ஸ்ட் நான் ரீட் பண்றேன் ma'am. Shut up the shutters and sit in the shop. Shut up the shutters and sit in the shop. Shut up the shutters and sit in the shop. Ma'am, நான் ரீட் மூணு டைம் ரீட் பண்ணிட்டேன் மேம். ஏய் காவி, அந்த நெக்ஸ்ட் நீ தான் ரீட் பண்ணணும். சீக்கிரம் ரீட் பண்ணு. ஏய் குடி குடி பிரியா, எது இருக்குன்னு தெரியலையே. ஆ, இது ஈஸியா இருக்கு. I saw a ship in sight. I saw a ship in sight. I saw a ship in sight. ஏய், நான் த்ரீ டைம்ஸ் ரீட் பண்ணிட்டேன். எனக்கு ஈஸியா இருந்துச்சு, சின்ன சின்னதா இருக்கு. ஏய் மைனா, இந்த இப்போ நீ தான் ரீட் பண்ணணும். சீக்கிரமா கொடுங்க, எவ்வளவு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? Six thick thistle sticks. Six thick thistle sticks. Six thick thistle sticks. Three times read பண்ணிட்டேன். ஏய் இந்தா குருவி, இப்போ நீ தான் ரீட் பண்ணணும்.
சுச்சோ, மைனால ரீட் பண்ணிட்டாலே நமக்கு வேற இது வாயிலே வராதே. சரி, இருக்கிறது ஈஸியா இருக்கான்னு பாப்போம். என்ன இது ஒரு பேஜுக்குலாம் கொடுத்துருக்காங்க? இதெல்லாமே நமக்கு ரீட் பண்ண முடியும். இதெல்லாம் வேணாம்ப்பா, இதெல்லாம் ஒரு லைன் ரெண்டு லைன் இருக்கிற மாதிரி இருக்கான்னு பார்க்கலாம்.
ஏய் குருவி, சீக்கிரமா ரீட் பண்ண, டைம் போயிட்டு இருக்கு.
ஆ சரி சரி, வந்து சீக்கிரம் ரீட் பண்றேன்.
இது ஏற்கனவே யாரோ ரீட் பண்ண மாதிரி இருக்கு. பரவாயில்ல, வாசிப்போம். Ken dash dash dogs dead. Ken dots dash dogs dead. Ken dots dash dogs dead. ஏய், நான் ரீட் பண்ணிட்டேன். ஈஸியா இருந்துச்சு எனக்கு. நான் அந்த பக்கம் இருக்கிறது ரீட் பண்ணியிருக்கேன். ஏய், இந்த பான் ஃபாத்திமா, இப்போ நீங்க தான் ரீட் பண்ணணும். ஆ, சரி சரி, நான் ரீட் பண்றேன். Which which wish which wicked wish which which wished which wicked wish which which wished which wicked wish which which wished which wicked wish. அவ்வளவுதான் பாயப்பா, வாயில குழந்தை. ஏய், சீக்கிரமா ரீட் பண்ணு பானு. அடுத்து நீ தான் ரீட் பண்ணணும். சரி சரி, நான் ரீட் பண்ணுவேன். அந்த பக்கம் ரீட் பண்றேன். Betty and Bob brought back blue balloons from the big bazaar. Betty and Bob brought back blue balloons from the bazaar. Betty and Bob brought black blue brought black blue balloons from the big bazaar. முடியலப்பா, வாயில பத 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 பத.
என்ன பசங்களா, எப்படி இருந்தது இன்னைக்கு கிளாஸ்? செம்ம ஜாலியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி பசங்களா, ரெண்டு சைடு இருக்கிற டீம் டங் ட்விஸ்டர்ஸ் ரீட் பண்ணி முடிச்சிட்டீங்க. இப்பதான் மணல் கடிகாரத்தில் இருக்கிற எல்லா மண்ணுமே கீழே வந்திருக்குது. சரி, நீங்களாம் ரொம்ப சூப்பராக ரீட் பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் அபியோட டீமுக்கு இந்த மேஜிக் வித் பென்சில் புக்கு ப்ரைஸாக கொடுக்குறேன். அடுத்தது அஹ், பிரியாவோட டீமுக்கும் இந்த மேஜிக் வித் பென்சில் புக்கு ஃப்ரீயா ப்ரைஸாக கொடுக்குறேன். ஓகேவா? Ma'am, thank you ma'am, thank you so much. இந்த மேஜிக் வித் பென்சில் சூப்பராக இருக்கும். பாரா, பென்சில் வச்சு கிறுக்கி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிக்சர் வந்து பலூன் கொடுத்துருக்காங்க பிங்கி. இங்கே பாரு, பலூனுக்கு அடுத்து கீழே என்ன இருக்கு? ஐ, ஒரு பாய் ஒரு கேர்ளும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, சூப்பராக இருக்கு. நம்ம கிளாஸ்ல நிறைய நாளாச்சு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணி, யாருக்குமே பர்த்டே வர மாட்டேங்குது.
ஹே அபி, இங்க பாரு, பென்சில் வச்சு மட்டும் ட்ரை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி crayons வச்சு கூட நம்ம ட்ரை பண்ணலாம். Oh my God, it's failure. நான் crayons வச்சு ட்ரை பண்ண அது ஒழுங்காவே வரல. ஸோ that நான் வந்து பென்சில் கலர் வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டுன்னு. Oh my God, look at this Abhi, it's no so nice. பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாத்தியா? ஹே, இந்த பரவாயில்ல கனி, நீ கலர் பென்சிலே ட்ரை பண்ணி, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆ, சரி சரி பிங்கி, குடு குடு. நானே பிளாக் கலர் பென்சில் இருக்குல்ல, அதுல ட்ரை பண்றேன். ஐ, சூப்பரா இருக்குது. இங்க பாருங்க, கலர் பென்சில் வச்சிருக்கேன். என்ன மாதிரி ஒரு மூணு பலூன் வச்சிருக்குது. ஏய் தர்ஷினி, நீ ட்ரை பண்ணு. ஆ, சரி சரி, இப்போ நான் ட்ரை பண்றேன். என்ன இருக்குது? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி பெரிய கேக் கொடுத்துருக்காங்க. ஐ, சூப்பரா இருக்குல்ல?
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு இங்கிலீஷ் பீரியட் உங்க எல்லாருக்கும் ரொம்ப என்டர்டைனிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டங் ட்விஸ்டர்ஸ் எல்லாரும் கற்றுக்கிட்டீங்க இல்லையா? நாளைக்கு நீங்கள் திரும்ப வரும்போது வீட்டில் நீங்களே ஒரு டங் ட்விஸ்டர்ஸ் எழுதி கொண்டு வரணும். ஓகேவா? ஓகேங்க.